ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி சுபவீ அவர்கள் பேசியிருக்காரு, சவுக்கு சங்கர் வந்து கடலூர்ல வந்து வெளியே வந்தவுடனே தம்பிகள்லாம் போய் அவருக்கு சால்வையெல்லாம் போட்டு கூட்டு வந்தாங்க. அவருக்கு வந்து அவர் சின்னத்திலே நிற்க வைப்பேன்னு வேற சொல்லியிருந்தாங்க. இப்போ பாவம் அவருக்கே சின்னம் இல்லாமல் போயிடுச்சு. அவர் சவுக்கு சங்கர் செய்தது தவறு தான் அப்படின்னு சொல்றாரு தன் தம்பி. எல்லாமே வந்து பம்முறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மறைமுகமா இல்லை நேரடியாகவே பேசுறாங்க சுபவீ அவர்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துனா?
நான் நிறைய தடவை ஐயாவுக்கு சொல்லியிருக்கிறேன், நிறைய ஐயாவுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன். ஐயா மெத்த படித்தவங்க, ஐயா பேராசிரியர், நிறைய அனுபவம் உள்ளவங்க, இலக்கணம், இலக்கியம், தொல்காப்பியம், வரலாறு எல்லாத்தையும் ஐயாவுக்கு தெரியும். ஆனால் ஒரு இடத்துல மட்டும் ஐயா வந்து தன்னை மறந்து பேசுகிறார். அது எந்த இடம்னு கேட்டால், திராவிடம் எப்படியேனும் இந்த மண்ணிலே மண்ணை கவ்வக்கூடாது அப்படிங்கன்னு ஐயா ரொம்ப அதை வந்து மூர்க்கத்தனமாக ஐயா பேசுகிறாரு. நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அந்த ஐயா வந்து ஒரு கட்சியுடைய தலைவர், ஏதோ ஒரு கட்சி வச்சிருக்காரு. அது என்ன கட்சின்னு எனக்கு வந்து அங்கே எங்கே போனோம் சொல்லிப்பார் அவர். ஒரு கட்சி தலைவராக இதுவரை சுபவீ இருக்கிறாரான்னு இந்த மக்கள் வந்து சிந்தித்து பார்க்கக்கூடிய நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். அது முதல்ல ஐயா சுபவீ தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து நீங்கள் எதுக்கு ஜால்ரா போடுறீங்க, யாருக்கு ஜால்ரா போடுறீங்க, நீங்கள் ஜால்ரா போடுவதனால் யாருக்கு லாபம் அப்படின்னு ஐயா தெரிஞ்சுக்கணும். இப்போ சவுக்கு சங்கர் எல்லாவற்றையும் அவர் பேசியது சரி என்று நானும் சரி, என் அண்ணனும் சரி, எங்கள் தம்பிகளும் சரி அதை நியாயப்படுத்த விரும்பல. ஆனால் சவுக்கு சங்கர் ஒரு ஊடகவியாளர். அவர் பேசுவதிலே சில சமயம் உண்மையும் பேசுவார், உண்மைக்கு புறம்பாகவும் பேசுவார். அவர் சவுக்கு சங்கர் மாத்திரமல்ல, தம்பி ஃபெலிக்ஸ் அவர் ஒரு ஊடகவியாளர், இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார். நான் ஐயா சுபவிக்கு சொல்ல வேண்டியது என்னவென்று சொன்னால், ஃபெலிக்ஸ் உண்மையிலேயே ஒரு நல்ல ஊடகவியாளர். யாருக்கும் அஞ்சாமல் நடப்பதை எடுத்து காட்டக்கூடிய ஒரு நல்ல பத்திரிகையாளர், ஊடகவியாளர். யாரு? ஃபெலிக்ஸ். இது மாதிரி சங்கரையும் நாங்கள் வந்து ஒரு சமயத்தில் பேசுகிறோம், எங்களையே தான் தவறாக பேசுகிறாரு. எங்களை பற்றி, எங்கள் அண்ணனை பற்றி தவறாக பேசலையா? பேசுவார். அப்போ எங்கள் அண்ணன் சொன்னார், சங்கர் வந்து தேர்தலில் வந்து நின்னா எங்கள் சின்னத்தை கூட கொடுப்போம், இதில் என்ன இருக்கு? இதை கொச்சப்படுத்துகிற வகையில் உங்களுக்கே சின்னம் கிடைக்கல. ஆமா, சின்னம் கிடைக்காதுக்கு யாரு காரணம்னு நான் சொல்லவா? சின்னம் கிடைத்தால் நாம் தமிழர் கட்சி எந்த தூரத்தை எட்டும் நான் சொல்லவா? சின்னத்தை கொடுக்காம தடுத்ததே நீங்க தான். யாரு? அறிவாலயத்தில் இருக்கிற அறிவார்ந்த பெரியவர்கள் தான். அதுக்கு நீங்க ஜாலரா போட்டீங்க. நாங்க சொன்னோம், ஆமா சின்னம் கூட கிடைக்கல, அப்படி விட்டோமா? மைக் செலுத்த நின்னோம்ல, இப்ப வருதுல அதாவது ஜூன் 4, அப்ப தெரிஞ்சிரும்ல. அதெல்லாம் ஒரு காரணம் காட்டுறீங்க வந்து அவருக்கே சின்னம் கிடைக்கல. நீங்க எந்த அளவுக்கு பொறுமையா பேசுனா நீங்க வந்து மிகப்பெரிய மேதாவி, உண்மையை பேசுகிறீர்கள். மக்கள் நம்பாது, இந்த மக்கள் நம்பாது. ஏன்னா உங்கள் சாயம் வெளுத்து விட்டது. உங்களுடைய எவ்வளவு பிரச்சனை இருக்குங்க பேசக்கூடிய நாட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. என்னைக்கு கூட நீங்க என்ன சொல்றீங்க? நாங்கள் ஈழத்தமிழர்களுக்காக நாங்கள் தான் போராடினோம், எங்கள் தலைவர் தான் வந்து உண்ணாவிரதம் இருந்தாரு, எல்லாம் நாங்கள் தான் கஷ்டப்படணும்னு சொல்றீங்களே. இன்னைக்கு 5 ஆண்டு காலம் அந்த தடையை உலக நாடுகளெல்லாம், எல்லா நாடுகளும், உலகத்தில் இருக்கிற அத்தனை நாடுகளும் விடுதலை இயக்கம் அது தீவிரவாத இயக்கம் இல்லை இன்னும் எல்லாம் சொல்றான், தடை கிடையாது. ஆனா இந்தியாவில் தடை விதித்திருக்கிறார்கள் 5 ஆண்டு காலம். இப்ப 5 ஆண்டு காலம் தடைன்னா அதை பத்தி பேசுறியா நீ? சூவி பேசுறாரா? ஸ்டாலின் பேசுறாரா? திமுகவில் இருக்கிறவர்கள் பேசுகிறார்களா? யாராவது பேசுறாங்களா? சும்மா அரசியல், அரசியல் லாபத்திற்காக, ஓட்டு வாங்குவதற்காக, ஓட்டு வாங்கி இந்த நாட்டை ஆள்வதற்காக நீங்கள் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிற நாடக காதல் கூட நம்பிடுவோம், நீங்க ஆடுற நாடகத்தை நம்பிடுவோம், நம்ப மாட்டோம். என்ன எத்தனை வேங்க வயல் பிரச்சனை இருக்கு, அதை பத்தி பேசு. எங்க சுத்தி நீ வந்தாலும் இந்த பூனை கருவாட்டு கடையை சுத்தாது, அங்க சுத்தி அங்க சுத்தி அங்க சுத்தி அங்க சுத்தி நேரா என் அண்ணன் சீமான்கிட்ட வந்துடுறது. காரணம் என்னன்னா, நான் அடிக்கடி சொல்வதுண்டு, 2026இல் இந்த நான் மண்ணினுடைய முதலமைச்சர் என்னுயிரன் சீமான் அவர்கள் இயற்கை ஆசீர்வதித்து விட்டது. அந்த பயம் உங்களுக்கு வந்துட்டது. அதனால நீங்க வாயில வந்துலாம் பிழை.
அது ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, என்ன பம்முறாங்க, எல்லாம் பம்முறாங்க அப்படின்னு. அது குறிப்பிட்டு அதாவது பேரை சொல்ல, ஆனா சீமானை சீன்றாரு, அது தெரியுது.
அப்ப நான் சொல்லுவேன்ல, யாரு பம்புறது, யாரு பம்மியது, யாரு அலறியது, யாரு துடித்தது, யார் அழுதது, ஐயோயோ கைது கொலை செய்யறாங்களே, ஐயோயோ கொல்றாங்களேன்னு கத்துனது யாரு? ஏன்னா சீமான் கத்துனானா? அதை சார்ந்தவர்கள் கத்துனார்களா? யாரு பம்புரு? என் அண்ணனுடைய முகத்தில் நான் ஒரு தடவை கூட அந்த அச்சத்தை பாக்கியவன் கிடையாது.
இல்ல, இந்த வார்த்தை எதுக்கு நான் சொல்லணும்? பம்முறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்?
அவர் நம்மளை வந்து இழிவுபடுத்துறாருன்னு அர்த்தம். பம்புறாங்க அப்படின்னாக்க நம்ம வந்து டேய், தமிழ்நாட்டில் எந்த கட்சியோடும் கூட்டணி வைத்துக் கொள்ளாமல், அதாவது 40 தொகுதிகளிலேயும் தனியாக களமிறங்கிற நெஞ்செழுத்தமிக்க எழுச்சி வீரமிக்க ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சி.
அதனுடைய தலைவர் என்னுயிரன் சீமான் அவர்கள் உங்களை மாதிரி 50 ஆண்டு கால கட்சி வச்சுக்கிட்டு 10 கட்சியோடு கூட்டணி வச்சுக்கிட்டு இவனை கண்டா திமுக காங்கிரஸ் வந்து உயர வருதுன்னா அங்க உயர்த்தி பேசுறது, ராகுல் காந்தியை பேசுறது, இந்த பாஜக வருதுனாக்க வந்து மோடியை பேசுறது, வெள்ளை கூட பிடிக்கிறது. நாங்கடா, நாங்க இல்லவே, நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் தமிழர்கள். அன்னைக்கே என் பாட்டன் கடல் கடந்து போரிட்டு உலக நாடுகளை வென்றவன் என் பாட்டன். நாங்க எவனுக்கும் பம்ப மாட்டோம், பயப்பட மாட்டோம். என் தலைவனை எடுத்துக்க, 22 நாடுகள் ஒருமித்தின்றது. அப்போ கூட களத்தில் அஞ்சாமல் அசராமல் என்ற பரம்பரையில் வந்தவர்கள். நாங்கள் ஒருபோதும் பம்ப மாட்டோம். உங்களை மாதிரி இல்லை. தோத்துருவோமோ, வெள்ளை கூட பிடிச்சோம், நாங்கள பிடிச்சோம். நான் மறுபடியும் சொல்றேன், கோபேக் மோடின்னு சொல்லிவிட்டு மறுபடியும் மானதோசம் இல்லாம வெள்ளை கூட பிடிச்சிங்களே, நீங்க பம்புறீங்களா இல்ல சீமானும் அவன் தம்பிகளும் பம்புறோமா? சீமான் பம்புற, யார் பம்புறாரு? சொல்லு சொல்லு, யார் பம்புறா? நீங்க பம்புவீங்க. என் தொப்புள் கொடி உறவுகள் துள்ள துடிக்க இறந்த போது உங்க தலை, நீ சொல்ற தலைவர்னு சக்கர நாற்காலியோடு மகளுக்கு பதவி கேட்டு அலைந்தவர்கள், பம்மியவர்கள் நீங்கள். இனி ஒரு தடவை இந்த பம்புறாங்க, பயப்படுறாங்க, எங்கள் வரலாற்றிலே இது கிடையாது. சுபவீ வந்து எல்லாரும் வந்து நாங்களும் ரொம்ப நேசிச்சாலு பெரியவர், ஆனா தற்கொலை மாதிரி பேசுறாரு சுபவீ. அதாவது பயந்து நடுக்கத்துல திராவிடம் அழிய தொடங்கி விட்டது, திராவிடத்தினுடைய முடிவுரை எழுதப்பட போகிறது, திராவிடம் ஆட்சி அதிகாரத்தை இழந்து அலங்கோலப்பட போகிறது என்பதை உண்மையாக தெரிந்து கொண்ட சுபவீ வாயில் என்னென்னவெல்லாம் பேச வேண்டுமோ அதையெல்லாம் பேசுகிறார், எங்களை வசைப்பாடுகிறார். இந்த திராவிட 100ங்கிறது என்னென்ன பேச்சு? எங்கேயோ இலை உருட்டினா அதை உருட்டினான்னு ஆரியத்தை பத்தி பேசுறிய. தோ இருக்கிற வேங்க வயல்ல வந்து குடிக்கிற தண்ணீர்ல மலம் கலந்தானே, அதுக்கு உங்களுடைய பதில் என்ன? சுபவேல சொல்ல முடியுமா? அதுக்கு உன் பதில் என்ன? அது நல்ல உண்மையிலேயே வந்து நீ வந்து தலைவராக இருந்தா அதை பத்தி பேசு, அவனை எங்கள்கிட்ட வந்துடுற. வேங்க வயல் என்னுடைய மண், என் அண்ணனும் தம்பியும் அக்காளும் தங்கையும் அப்பனும் தாயும் வாழ்கிற மண். எங்களுக்கு உண்மையிலேயே வேதனை கொப்பளித்து கொண்டிருக்கிறது. அவர்கள் நாங்களும் அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள், அங்கே பிறந்தவர்கள், என் உற்றார் உறவினர், என் அண்ணன் தம்பி.
நாங்க அங்க போறோம், அந்த மக்கள் ஏத்துக்கிறாங்க, என் அண்ணனும் தம்பி வந்துட்டான்னு ஏத்துக்கிறாங்க. உங்களால போக முடியாது, உங்களால அங்க போக முடியாது. போனீங்க எதை கைட்டு அடிக்கிறானே தெரியுது, அவ்வளவு கோபத்துல இருக்கிறான். நாங்க போனோம், இன்னமும் போவோம். எங்களை ஆற தழுவி அண்ணனும் தம்பி வந்துட்டான், சீமான் வந்தால்தான் எங்களுக்கு விடிவு காலம் என்று அந்த மக்கள் எதிர்பார்த்து எங்களை காத்திருந்து இந்த ஓட்டை எங்களுக்கு போட்டாங்க தெரியுமா? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வேங்கவயல் உள் இருக்கிற பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவரும் வாக்கு செலுத்தியது மைக் சின்னத்திற்கு. ஏன்னா சீமான் தான் இந்த மண்ணை சீரமைக்க முடியும் என்கிற முழுமையான நம்பிக்கையை பெற்ற முதல் மக்களாக வேங்கவயல் மக்கள் இருக்கிறார்கள், இந்த நாட்டு மக்கள் இருக்கிறார்கள். அதனால் நாங்கள் வந்து வேங்கவயல்ல, எங்க வேங்கவயல் மாத்திரம் இல்லை, என்ன இந்த பரந்தூர் விமான நிலையமாக இருந்தாலும் சரி, காவேரி படுகையிலே இருக்கிற மீத்தேன் ஈத்தேன் எரிகாற்றை எவன் எடுத்தாலும் சரி, அணு உலையை சீரமைக்காமல் பாதுகாக்காமல் நீங்கள் கட்டிங் வாங்குவதை நாங்கள் கேட்டாலே அதற்கு போராடுவதாக இருந்தாலும் சரி, சீமானும் அவன் தம்பிகளும் தான் நிற்போம். ஏனென்றால் இது என்னுடைய தாய் நிலம். ஒரு நிலத்தை இழந்து விட்டோம், இன்னொரு நிலத்தை ஒருபோதும் இழக்க மாட்டோம். எங்களுக்கெல்லாம் சுபவிலாம் எங்களுடைய கனவுகள் எல்லாம் கடல் மாதிரி. சுபவீ வந்து எப்படி சொல்றதுனே தெரியல, அது ஒரு அதாவது ஒரு குட்டை மாதிரி சுபவீ. எங்கள் எண்ணங்கள், எங்களுடைய லட்சியங்கள், எங்களுடைய கொள்கைகள், நாங்களும் நாங்கள் தான் சொல்றோம், அடிப்படை அரசியல் மாற்றம் முழுசா உடைக்கிறோம், புதுசா கட்டி எழுப்புறோம், சரிதா? அதனால திராவிடம் வந்து உடைய போகுது, சீரழிய போகுது. அதனால சுபவீ கத்துறாரு.